அதனால ஜனநாயகம் வெல்லட்டும் என்று மாநாடு நடத்திய அண்ணன் திருமா அவர்களின் தொகுதிகளிலும் அவருடைய கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிருக்கிற அண்ணன் ரவிக்குமார் அவர்களின் தொகுதியிலும் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்தியிருக்கணும். அப்பதான் அவர் ஜனநாயகத்தை நம்புகிறார்னு நான் நினைக்கிறேன். அண்ணன் ஜனநாயகத்தை நம்பாமல் வார்த்தையில் மட்டும் ஜனநாயகம் வெல்லட்டும்னு சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். பிஜேபியை வீழ்த்துவது மட்டும்தான் ஜனநாயகம் என்று அண்ணன் பாடம் படிச்சிருக்கிறாரான்னு தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாவற்றிலும் ஜனநாயகம் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
உண்மையிலேயே ஜனநாயகப்படி இந்த தேர்தலை எதிர்கொண்ட ஒரே அரசியல் கட்சி இந்திய நிலப்பரப்பில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
கடந்த தேர்தல்ல 7%, இந்த தேர்தல்ல எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க?
பல பேர் ஹார்ட் அட்டாக்ல மருத்துவமனைக்கு போக போறாங்க. அதுக்கு மட்டும் மருத்துவமனை படுக்கைகளை கொஞ்சம் தயார் பண்ணிக்கிற வச்சுக்கிறணும்னு நான் சொல்றேன்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மோடு மருது மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் புரட்சி வேங்கை முத்துப்பாண்டி அண்ணன் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அண்ணன் வந்து அன்போடு வரவேற்போம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே. கண்ணை கசக்கும் சூரியனே ரெட்டுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டா இணைஞ்சிருக்கேன். சிறப்புடா, மகிழ்ச்சிண்ணே. தேர்தல் பணிகள்லாம் எப்படிண்ணே போச்சு? உங்களை தேர்தல் களப்பணியிலே பார்க்கவே முடியல. ஏன்னா பரப்புரை செய்யல நீங்க? சீமானை எவ்வளவு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் சுத்திட்டு இருக்காங்க, ஒரு வேலையும் செய்யாம இருக்கீங்களே. என்ன நீங்க உங்களை நம்பி எவ்வளவு பெரிய பொறுப்பு அண்ணன் கொடுத்துருக்காங்க? எல்லாரும் இந்த கேள்வியை வந்து உங்களை கேட்க சொல்லி எல்லாரும் நம்மகிட்ட கேட்கறாங்க.
அதாவது என்னன்னா, கடந்த தேர்தல் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, எல்லா பகுதிகளுக்கும் போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு என்னால முடிந்த அளவுக்கு பல சட்டமன்ற தொகுதிகளுக்கு போய் பேசிட்டு வந்தேன். இந்த தேர்தலில் வந்து அண்ணா வந்து அண்ணன் களஞ்சியம் அவர்களை வந்து வேட்பாளராக நிறுத்திட்டாங்க ஒண்ணு. இன்னொன்று வந்து என்னைய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளராக அறிவிச்சிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், அறிவிப்பு வந்து.
தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்.
அது போக எனக்கு பரப்புரையாளர்கள் குழுவிலையும் என்னைய போட்டிருந்தாங்க அண்ணன். ஆனா நான் என்னைய வந்து விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில இருந்து அனுப்புறதுக்கு மறுத்துட்டாங்க. என்னன்னா, போகக்கூடாது, இங்கதான் இருந்து வேலை செய்யணும் அப்படின்னு. நம்ம வேலை செய்யறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய், அண்ணன் தயவு செய்து போயிடாதீங்க, நாங்க வந்து அண்ணன் கிட்ட சொல்லிடுறோம், நாங்க விட முடியாதுன்னு சொல்லிட்டு கலைஞர் நேரடியா சொல்லி சொன்னாங்க. அதே போல இங்க உள்ள தொகுதி பொறுப்பாளர்கள் எல்லாரும் அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணன் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து மதுரைக்கும் சிவகங்கைக்கும் வந்து பேசிட்டு வந்துடணும்னு நான் நினைச்சேன்.
எங்க தொகுதிக்கு?
சிவகங்கை, ஆமா, சிவகங்கைக்கு வந்து அது குறிப்பா வந்து திருப்புவனத்துல நீங்க பேசணும்னு ரொம்ப விருப்பப்பட்டாங்க. தங்கச்சி எழிலரசி எனக்கு வந்து தனி குறிப்பா தென் மாவட்டங்கள்ல நான் பேசணும்னு எல்லாரும் விரும்புனாங்க. விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம்னு இப்ப எல்லா பகுதிகளிலும் பேசி அதற்கான வாய்ப்பை நான் கொடுக்கல. ஏன்னா ஒரு தொகுதிக்கு போயிட்டு இன்னொரு தொகுதிக்கு போகலன்னா அது வந்து ஒரு மாதிரி மனச்சோர்வை ஏற்படுத்திடும் மற்ற பிள்ளைகளுக்கு. இன்னொன்று வந்து சிவகங்கைக்கு மட்டும் போனீங்க அப்ப மதுரைக்கு வர மாட்டீங்களா, இப்போ மதுரைக்கு மட்டும் போனீங்க அப்ப விருதுநகருக்கு வர மாட்டீங்களான்ற மாதிரியான ஒரு சிக்கல் வந்துடக்கூடாதுனால தொகுதியை முழுவதுமா நான் பார்க்க வேண்டிய தேவை இருந்துச்சு. அண்ணன் முதல் முறையாக எனக்கு வந்து நாடாளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக அறிவிச்சிருக்கிறது வந்து எனக்கு ஒரு பாக்கியமா நான் கருதுனேன். அதுவும் போக என்னுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு முதல் படிக்கல்லா நான் இதை எடுத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு களப்பணியை நான் இதில் செய்திருக்கிறேன். எனக்கு தெரிந்த எல்லா அரசியல் யுக்திகளையும் அதில் பயன்படுத்தியிருக்கிறேன். அது வந்து இங்கே என்னோடு வேலை செய்த நிறைய பேர்களுக்கு தெரியும் நான் எப்படி அதை வேலை செஞ்சேன், எப்படி நுணுக்கமா இந்த தேர்தல் களத்துல நான் எப்படி பணியாற்றினேன், எப்படி வந்து பொறுப்பால வந்து என்னால வெளியில வர முடியல தம்பி. இங்க இந்த தொகுதிக்குள்ளேயே நான் முடங்க வேண்டியதாயிடுச்சு.
<laughs> சரி சரி, சிறப்புண்ணா, சிறப்புண்ணா. எப்படி சிறப்பா பணி செஞ்சிருக்கீங்க. எப்படி இருந்துச்சு களம்? விழுப்புரம் அண்ணா கலைஞர் அண்ணன் கூட தீவிரமா பரப்புரை செஞ்சிருக்கீங்க, எப்படி இருந்துச்சு களம்?
களம் வந்து ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமா மாறுபடும். இப்போ மதுரையில ஒரு மாதிரி இருக்கும், சிவகங்கையில ஒரு மாதிரி இருக்கும், ராமநாதபுரத்துல ஒரு மாதிரி இருக்கும், விருதுநகர்ல ஒரு மாதிரி இருக்கும், தஞ்சாவூர்ல ஒரு மாதிரி இருக்கும். அதுபோல அரசியல் வந்து வெவ்வேறு மாவட்டங்களுக்கு தகுந்தாற் போல, அந்த மண்ணின் மக்களினுடைய வாழ்வியலுக்கு தகுந்தாற் போல, அந்த மக்களின் பிரச்சனைகளுக்கு தகுந்தாற் போல, அங்க இருக்கிற கட்டமைப்புக்கு தகுந்தாற் போல அரசியல் மாறுபடும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும். நான் எப்பவுமே அண்ணன் சொல்ற மாதிரி நீ வந்து அங்க போய் அந்த பொறுப்பாளர்களோடு இணைந்து அந்த மக்களோடு இணைந்து வேலை செய்யுன்னு சொல்லுங்க. அதே போல மாவோ சொல்லியிருக்கார், மக்களிடம் செல், அரசியல் பழகு, திரும்ப மக்களிடமே அரசியல் செய்யுன்னு சொல்லியிருக்காரு. அது போல நான் இங்க வந்த நாள்ல இருந்து இந்த மக்களோடு பழகி இருக்கிறேன், இங்க இருக்க பொறுப்பாளர்களோடு பழகி இருக்கிறேன். பழகுனதுக்கு பிறகாக இங்கே இந்த மாவட்டத்திற்கான என்ன அரசியல் சரியா வருமோ அந்த அரசியலை நேர்த்தியா செஞ்சிருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அரசியலுக்கு ஏற்றாற் போல என்னை நான் மாற்றிக்கொண்டு இங்க களத்துல நான் வேலை செஞ்சிருக்கிறேன். அதே போல நம் கட்சி பிள்ளைகளையும் அந்த அரசியலுக்கு உட்படுத்தி இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வேலை செய்யணும்னு நான் எனக்கு தெரிந்த அளவுக்கு அரசியலை எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சிருக்கேன். மிக நேர்த்தியா எல்லா பிள்ளைகளும் அரசியல்
பயணத்திட்டம் களஞ்சியண்ணனுடைய அந்த களப்பணிங்கிறது அந்த அண்ணன் சும்மாவே பேசுவாங்க, வேட்பாளர் வேற பேசுறதுக்கெல்லாம் இங்க கூப்பிடுறதுக்கு வேற வெளியே இருந்து ஆளு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எத்தனை கூட்டங்கள்ல பேசியிருக்காங்கண்ணே? எத்தனை இடத்துல பரப்புரை செஞ்சாங்க? எந்த மாதிரி பொதுக்கூட்டம் போட்டாங்க? அந்த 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 தகவல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்ண்ணே. ஏன்னா விழுப்புரத்துல வேலை செஞ்சாங்கிறது தெரியும் நம்ம வெளியே.
அதாவது நாங்க வந்து மொத்தம் எங்களுக்கு இருந்தது மொத்தம் 20 நாள் பரப்புரைக்கு மொத்தம் இருந்தது 20 நாள். நாங்க முதல்ல முடிவு செஞ்சது வந்து என்னன்னா, வெளியில இருந்து பரப்புரையாளர்களை, அதுவும் குறிப்பா நட்சத்திர பேச்சாளர்களை அழைத்து வர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு கருதணும். ஏன்னு சொன்னா இங்க எல்லாமே கிராமங்களா மிகப்பெரிய பகுதிகளா இருக்கு. பெருசா ஒன்றும் கூட்டம் போடுறதுக்கான வாய்ப்பு ஒன்றும் இல்லை. அப்ப நம்ம கணிச்சது வந்து என்னன்னா, நானும் பேசுவேன், அண்ணனும் பேசுவாரு. நாங்க பேசுறதுக்கே நேரம் இல்லை.
ம்.
நான்லாம் பல கூட்டங்கள்ல பேசவே இல்லை, வேட்பாளரை பேச விட்டுட்டு இருந்தேன். அது போல வந்து கூட்டம் நடத்துவதற்கு பெரும் நெருக்கடியை கொடுத்தாங்க தேர்தல் ஆணையமும் காவல்துறையும். முதல்ல நம்மளை சர்வசாதாரணமா நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்ம ஒரு 2-3 கூட்டம் பேசின உடனே காலையில பரப்புரை தொடங்குனதுல இருந்து இரவு தூங்க போற பொதுக்கூட்டம் முடிகிறப்ப வந்து போலீஸ் கேட்கிற கேள்வி, முத்துப்பாண்டி யாரு, முத்துப்பாண்டி யாரு, யாரு இங்க முத்துப்பாண்டி அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வேலை செஞ்சிருக்கோம்.
ம்.
அப்படி
அந்த பகுதி வட மாவட்டம் என்பது வந்து அங்க குறிப்பா விசிகாக்கு 2 தொகுதி தான் கொடுத்துருக்காங்க. அதுல குறிப்பா அந்த தொகுதி வந்து ஒரு தொகுதி போட்டிடுறாங்க இங்க விழுப்புரத்துல. அப்படின்றப்ப அங்க போய் வாக்கு கேட்கிறப்ப மக்கள் எப்படி அணுகுறாங்க? விசிகா வந்து ஒரு பெரும்பான்மை வந்து பலமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி அந்த பகுதியில. அப்படி இருக்கப்ப விசிகாக்கான ஆதரவு அங்க அதிகமா இருக்கா, இல்ல நமக்கான நாம் தமிழ் கட்சிக்கான ஆதரவுங்கிறது பெரிய அளவுல இருக்கான? மக்கள் எப்படி அணுகுறாங்க?
அதாவது வந்து நம்மளை வந்து ஒரு பொது வேட்பாளரா கருதுறாங்க. அதாவது வந்து அவங்க வேட்பாளர் போல, சொந்த வேட்பாளர் போல, அவங்க கட்சியினுடைய வேட்பாளர் போல எல்லாருமே அணுகுனாங்க.
ம்.
அது போக இன்னொன்னு என்னன்னா, நான் குறிப்பா நமக்கு எதிர் முகாம்ல இருக்கிற திமுக காரர்களே நம்மளோட நெருங்கி பேசுனாங்க. நம்ம அரசியலை அவங்களுக்கு ரொம்ப உற்று நோக்குறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்க.
ம்.
குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்கள் நம்மளோடு ரொம்ப இணக்கமாக பேசுனாங்க. பொறுப்பாளர்கள்னா முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாரும் நம்மளை சந்திச்சா கை கொடுக்கறது, நிறைய இடங்கள்ல அவங்களே வந்து நான் இந்த பொறுப்புல இருக்கிறேன், அண்ணா வணக்கம்ண்ணா, உங்களை தெரியுங்கன்னு சொல்லி நம்ம கிட்ட நிறைய பேர் வேட்பாளர்கிட்டையும் பேசுனாங்க, நம்ம கிட்டையும் பேசுனாங்க.
ம். ம்.
அப்படிதான் வந்து மக்களினுடைய அணுகுமுறை இருந்துச்சு, பொதுவாக அரசியல் கட்சியினுடைய அணுகுமுறை இருந்துச்சு. எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் நம்மளை சந்திக்கிற அளவுக்கு நம்ம வேலை செஞ்சோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய வேலையில வந்து அவங்க நுட்பமா கவனிச்சாங்க.
ம்.
அது குறிப்பா வந்து திமுக காரங்க வந்து நம்ம கிட்ட பதிவு செஞ்சது என்னன்னா, நாங்க வந்து மு. களஞ்சியம் அவர்களை வேட்பாளரை அறிவிச்ச உடனே, சீமான் அறிவிச்ச உடனே எங்க கட்சியினுடைய 50,000 ஓட்டு போயிருச்சுன்னு நாங்க நினைச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சந்திக்கும் போது சுவாரஸ்யமா. அது போல வந்து இந்த தேர்தலில் நம்ம வந்து போன தேர்தல் போல சாதாரணமா வேலை செஞ்சிட முடியாது. ரொம்ப கவனமா நுட்பமா வேலை செய்ய வேண்டியது இருக்கு. மிக முக்கியமான வேட்பாளர் இருக்கு, அது நட்சத்திர வேட்பாளராக இருக்கிறாரு. அதனால அவர் வந்து கூடுதலா அவங்க வேலை செய்வாங்க. அதனால நம்ம வந்து போன தேர்தலை போல இந்த தேர்தலை அணுகிட முடியாது அப்படின்னு திமுக காரர்கள் கடும் உழைப்பை கொட்டியிருக்கிறாங்க. நிறைய பணங்களை செலவு செஞ்சிருக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும். கடும் உழைப்போடு சேர்த்து பணத்தையும் நிறைய செலவு செஞ்சிருக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கப்ப கலைஞன் வந்து போய் ஒரு சலசலப்பான மாதிரி பூத்துல ஒரு காணொலி எல்லாம் வந்துச்சு. என்னென்ன அது பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன நடந்துச்சு இங்க?
அதாவது வந்து திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பகுதியில வந்து வாக்குச்சாவடி முகவர்கள் நாம வந்து கையெழுத்து போட்டு கொடுப்போம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒண்ணு வேட்பாளர் கையெழுத்து போடலாம், அப்படி இல்லைன்னா பவர் ஏஜென்ட் கையெழுத்து போடலாம்.
ஆமா.
அதாவது வேட்பாளருக்கு தகுந்த போடலாம்.
ஆரிஜின் போடலாம்.
அப்போ நாங்க வந்து 3 சட்டமன்ற தொகுதிக்கு வேட்பாளரும் 3 சட்டமன்ற தொகுதியில உள்ள வாக்குச்சாவடி முகவருக்கு பவர் ஏஜென்ட்டும் கையெழுத்து போடுவோம்.
ஆமா. ம்.
ஏன்னா ஒரே இதுல கையெழுத்து போட்டா சரியா வராதுன்னு சொல்லிட்டு நாங்க அப்படி போட்டோம். நாங்க வந்து ரப்பர் ஸ்டாம்ப்ல அடிச்சு அதில் அடிச்சு கொடுத்துடலாமா, வேட்பாளரோட கையெழுத்தை நாங்கள் ரப்பர் ஸ்டாம்ப்ல அடிச்சு கொடுத்துடலாமான்னு கேட்டோம்.
ம்.
அதுக்கு தேர்தல் ஆணையம் மறுத்துட்டாங்க.
ம்.
நேரடியாக கையொப்பம் தான் இடணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால சரி, அப்போ நம்ம மூணு சட்டமன்ற தொகுதிக்கு பவர் ஏஜென்ட் கையெழுத்து போடுறது, 3 தொகுதிக்கு வந்து வேட்பாளர் கையெழுத்து போடுவோம்னா நாங்கள் பிரிச்சுக்கிட்டு போட்டிருந்தோம்.
சரி.
இப்போ திண்டிவனம் தொகுதிக்கு பவர் ஏஜென்ட் கையெழுத்து போட்டிருந்தாரு. வேட்பாளருடைய கையெழுத்து இருந்தால் தான் நான் உள்ள உங்களை விடுவேன், பவர் ஏஜென்ட் கையெழுத்து போட்டால் உள்ள அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த வாக்குச்சாவடியில் இருக்கிற அரசு அதிகாரிகள் அவங்கள வெளியேற்றிடுறாங்க. யார் வாக்குச்சாவடி முகவருக்கு போனவரை. ஆனா அந்த பகுதியில எந்த இடத்துலயும் அந்த இல்லை, அந்த ஒரே ஒரு வாக்குச்சாவடியில மட்டும் முகவர் கையெழுத்து போட்டது, இது பவர் ஏஜென்ட் கையெழுத்து போட்டதை நான் ஏற்க முடியாதுன்னு சொல்லி வெளியில அனுப்பிடுறாங்க.
ம்.
அந்த பையன் வெளியில வந்ததுக்கு பிறகாக ஒரு 11 மணி வரைக்கும் அவனை அலோவ் பண்ணவே இல்லை. அந்த முகவரை அலோவ் பண்ணாம 11 மணிக்கு மேல கூப்பிட்டுருக்காங்க, வாங்க உள்ள வாங்க வந்து உட்காருங்க. அப்ப நம்ம காலையில வாக்குப்பதிவு 7 மணிக்கு தொடங்குது, கிட்டத்தட்ட 4 மணி நேரம் என்ன செஞ்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ஆமா.
அப்ப 11 மணிக்கு மேல நீங்க வாங்க உள்ள வாங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? 7 மணிக்கே விட்டுருக்கலாம்ல, 6:30 மணிக்கு அவர் வந்து அனுமதி.
ஆமா, ஆமா. விட்டாங்க. ஆமா, விட்டாங்க. ஆமா.
ஏதோ தவறு செஞ்சிருக்கிறீங்க, ஏதோ ஆளுங்கட்சிக்காரங்க சாதகமா செயல்பட்டுருக்கீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சுதான் அன்னைக்கு அந்த சண்டை நடந்துச்சு.
ம். ம்.
எப்படி நீங்க அனுமதிக்காம இருக்கலாம், எல்லா இடத்துலயும் அனுமதிச்சிருக்காங்க, நீங்க எப்படி அனுமதிக்காம இருக்கலாம்?
ம்.
இல்ல நாங்க அந்த கையெழுத்தை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அது இதுன்னு செஞ்சுட்டு தான் நாங்க வர முடிஞ்சுச்சு, நாங்க இது பண்ண முடியல அப்படி இப்படின்னு அவங்க ஒரு காரணங்கள் சொன்னாங்க.
ம்.
அதை எதிர்த்து பேசிதான் அண்ணன் களஞ்சியம் அவர்களுக்கும் அங்க உள்ள அரசு அதிகாரிகளுக்கும் சண்டையாயிருச்சு.
ம்.
அந்த வாக்குச்சாவடியில தேர்தல் பணியாளர்களுக்கும் அண்ணனுக்குமான ஒரு வாக்குவாதம். ஏன்னா வேட்பாளருக்கு அந்த உரிமை இருக்குது, என் முகவரை நீ எப்படி உட்கார வைக்காம போறேன்னு கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க ஒரு அவங்களுடைய சட்டப்படியான சட்ட ரீதியான கேள்விகளை தான் அவங்க சொல்றாங்க.
ஆமா. மத்திய சென்னை வேட்பாளர் நாம் தமிழர் மத்திய சென்னை வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து அவர் தொகுதிக்கு உட்பட வரக்கூடிய ஒரு பூத்துல நம்ம மைக் சின்னத்துக்கு வந்து வாக்கு செலுத்திருக்காங்க, மைக் சின்னத்துக்கு வந்து விழுகல அப்படின்றதுனால வேட்பாளர் அவங்க கார்த்திகேயன் அவர்களே வந்து நேரடியா போய் இப்படி விழுகல, அதை சரி பண்ணிட்டு நீங்க அடுத்த வாக்குப்பதிவு தொடருங்க அப்படின்னு சொன்னதுக்கு காவல்துறை எல்லாம் சேர்ந்து அப்படியே தள்ளுமுள்ளாக்கி அவங்களை வந்து கைது பண்ணாங்க. அந்த சம்பவத்தை பத்தி என்ன எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது செய்யக்கூடாது. காவல்துறைக்கு அந்த அதிகாரமே கிடையாது. வேட்பாளருக்கு முழு அதிகாரம் இருக்குது. என்னன்னா அவர் சாதாரண சுயேட்சை வேட்பாளராக இருந்தா கூட அவருக்கு முழு அதிகாரம் இருக்குதுன்னா, அவருக்கு வாக்கு செலுத்தினா வாக்கு பெட்டியில அது முறையா வேலை செய்யலைன்னு சொன்னா வாக்குப்பதிவை நிறுத்தி வைக்கணும் அந்த இடத்துல.
ம். ம்.
சரியா வாக்குப்பதிவை ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா மறு வாக்குப்பதிவு நடத்தணும்.
ம்.
இதுதான் வந்து தேர்தல் ஆணையத்துல உண்மையில இருக்கு.
ம்.
அது தம்பி கார்த்திகேயன், மருத்துவர் கார்த்திகேயன் போய் சண்டையிட்டதோ அவருடைய கோரிக்கையை முன் வச்சதோ மிக நியாயமான கோரிக்கை தான். அந்த கோரிக்கையை அவங்க நிறைவேற்றாம கொடுத்தது ஜனநாயக விரோதமா நான் பாக்குறேன்.
ம்.
அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அது ஒவ்வொரு வேட்பாளருக்குமான உரிமை.
ம்.
அதனால அந்த உரிமையை கொடுத்தான் ஆகணும். அது காவல்துறைக்கு ஒரு வேலையும் கிடையாது. அங்க அவர் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தினாரு, யாரையும் வாக்களிக்க விடாம தடுத்தாரு, இல்ல வேலை செய்ய விடாம தடுத்தாருன்னா பரவாயில்ல. அவருக்கு விழுகிற வாக்கு தெரியலன்னா அப்புறம் எப்படி அவர் இவ்வளவு நாள் கடும் உழைப்பை செஞ்சிருப்பாரு, நேரத்தை விரயம் செஞ்சிருப்பாரு, பொருளாதாரத்தை விரயம் செஞ்சிருப்பாரு. அவர் மட்டும் இல்ல, கட்சி பிள்ளைகள்லாம் உழைச்சிருப்பாங்க. அப்ப அதை வந்து எனக்கு வருகின்ற வாக்கு எனக்கு தெரியலன்னா அப்புறம் எப்படி ஏற்க முடியுன்றது இருக்குல்ல. அதனால சாதாரண ஒரு சுயேட்சை வேட்பாளராக இருந்தா கூட அவருக்கு வாக்கு விழுகலைன்னு சொன்னா நிறுத்தி வைப்பதற்கான 100% அதிகாரம் தேர்தல் நடத்துனருக்கு இருக்கு.
ம். ம்.
அதே போல வந்து அங்க மறு வாக்குப்பதிவு இருக்கு.
ஆ.
அதுதான் வந்து முறையும் கூட, அதுதான் ஜனநாயகம்.
இந்த தேர்தல் இந்த தேர்தல் பல பேருக்கு வாக்கே இல்லையேண்ணே. கடந்த தேர்தல்ல வந்து வாக்கு செலுத்துறவங்க இந்த தேர்தல்ல உங்களுக்கு வந்து வாக்கே கிடையாது. எங்க ஊர்லயே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15 பேருக்கு இல்ல. எங்க ஊர்ல மட்டும். எங்க ஊர்லயே 15 பேர்னா எங்க ஒரு ஒன்றியத்துல ஒரு தொகுதியில கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்கும்? அண்ணாமலை அவர்களே குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல, லட்சக்கணக்கான நபர்களுக்கு வந்து வாக்குரிமை இல்ல, எதனால அப்படி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல. இதை எப்படி நான் பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையமே அவர் கையில தான் இருக்குது. எனக்கு என்னமோ ஊர்ல பாத்திருக்கீங்களா, திருடன் வந்து களவாண்டு ஓடும்போது திருடன் வர்றான், திருடன் ஓடுறான், திருடன் ஓடுறான்னு திருடன் அது மாதிரி இருக்குது.
அவரே பணம் பண்றாப்புல. ம்.
களவாண்டு வச்சது தேர்தல் ஆணையம்ன்றப்ப வந்து அண்ணாமலையை களவாண்டு வச்சுட்டு அவரே முன்கூட்டி ஓடி வந்து சொல்றாரு,
ம்.
இவங்களெல்லாம் காணா அவங்களெல்லாம் காணா. காரணம் என்னன்னா நீக்கிறது அவங்களதான் இருப்பாங்க. அது போல திருடன் ஓடுறப்ப சொல்லுவான், திருடன் அப்படிங்க திருடன் அப்படிங்க ஓடுறான் ஓடுறான்னு திருடனும் சேர்த்து ஓடுவான்.
ம்.
அது போல வந்து அண்ணாமலையும் ஓடிக்கிட்டு இருக்காரு. தேர்தல் ஆணையம் அவர் கட்டுப்பாட்டுல இருக்குது. அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அவங்க யார் யாரெல்லாம் இருக்கணும் யார் யாரெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவு செய்யற இடத்துல இருக்கிறாங்க. அதுல அதை செஞ்சதே அண்ணாமலையா தான் இருக்கும். செஞ்சு விட்டுட்டு இங்கிட்ட வந்து நடிக்கிறாப்புல. அதனால அண்ணாமலை பேசுவதை வந்து நம்ம வந்து ஒரு நகைச்சுவையா தான் பார்க்கணும். இப்ப நம்ம சொன்னோம்னா அதுல நியாயம் இருக்கு. நாங்க எந்த அதிகாரம் மற்ற எளிய எளிய பிள்ளைகளா இருக்கிறோம்.
ஆமா. ம்.
அவர் வாக்குச்சாவடியில வந்து அவர் நமக்கே போய் வாக்கு செலுத்தலைன்னா கூட அவருடைய வாக்குரிமையை பறிக்கிற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. எனக்கு எதிர்கட்சிக்கு கூட அவர் வாக்கு, திமுக கூட வாக்கு செலுத்தலாம், அண்ணா திமுக வாக்கு, யாருக்கு வேணாலும் வாக்கு செலுத்தலாம்.
ஆமா. போடட்டும், போடட்டும், போடட்டும்.
ஆனா அவருடைய ஜனநாயக உரிமையை பறிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. அப்ப அப்படி ஒரு கொடுங்கோன்மையான செயலை செஞ்ச தேர்தல் ஆணையத்தை, அவங்க கட்டுப்பாட்டுல இருந்த தேர்தல் ஆணையத்தை போய் அவரு இப்படி வாக்காளர்களை எல்லாம் தூக்கிட்டாங்கன்னு அவர் சொல்றாருன்னா அப்ப அதை நம்ம நகைச்சுவையா தானே பார்க்கணும்.
ம். ஆமாண்ணே, ஆமாண்ணே. அடுத்தபடியான கடலூர்ல விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்களை அடிச்சு மண்டையை உடைச்சிருக்காங்க. இது மட்டும் பார்த்தோம்னா, இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா, தருமபுரியில பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்களை அடிச்சு மண்டையை உடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி மோதல் போக்குங்கிறது இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களும் தொடர்ச்சியா இந்த தேர்தலை அதிகமா பண்ணிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்திருக்குது அப்படின்றத தாண்டி அவங்க எங்கெல்லாம் வலுவா இருக்கிறாங்களோ, அந்த கட்சி எங்கெல்லாம் பலமா இருக்குதோ அங்க வந்து இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யதான் செய்வாங்க.
ம்.
அது வந்து தவிர்க்க முடியாததுதான் உங்களுக்கு. அதை வந்து ஏன்னா தேர்தல் களத்துல வந்து ஏன்னா தோல்வி பயத்தின் காரணமாக இப்ப உங்களை ஒரு பொருட்டா நினைக்கலைன்னா அவங்க உங்கள்ட்ட வந்து சண்டை போட போறதில்ல.
ஆ.
அப்ப அவங்களுடைய தோல்விக்கு நீங்க காரணமாயிருவீங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குல்ல, அந்த அச்சம் தான் உங்களை சண்டையிட வைக்குது.
ஆமா. ம்.
இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களும் விடுதலை சிறுத்தைகள் காரங்களும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களை சண்டைக்கு போடுற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
சண்டை வைக்குது. ம்.
ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத சீட்டுக்காரனை போய் ஏன் சண்டை போடணும் உங்களுக்கு?
ஆமா.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட வரல.
ஆமா. இப்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி குறிப்பிட்ட சமூக மக்களுக்குரிய அதானே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஆமா, ஆமா சொல்றாங்க.
நீ எந்த தேர்தலையும் ஜெயிக்க போறதில்ல, நீ எந்த தேர்தலையும் ஜெயிக்க போறதில்ல, உன்ட்ட ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லைன்னு சொல்றவனை போய் ஏன் சண்டைக்கு போடணும்? அப்ப காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு பெருவாரியா மக்கள் வாக்கு செலுத்துவதற்கு தயாராகிறாங்க.
ம்.
இந்த அரசியல் கட்சிகளை அவர்கள் புறந்தள்ளுறாங்க.
ம்.
இவர்களுடைய கொள்கையும் கோட்பாடும் மக்கள் ஏற்புடையதா இல்லை. அப்ப புதிதாக மாற்றத்தை முன்வைக்கிற நாம் தமிழர் கட்சியை நோக்கி மக்கள் வாக்கு செலுத்துறாங்கன்றப்ப மக்கள்கிட்ட சண்டை போட முடியாது, வாக்கு செலுத்துறவன்ட்ட சண்டை போட முடியாது.
ம்.
அப்ப அந்த வாக்கை நின்று கேட்கிறவன்ட்ட தானே சண்டை போட முடியும்.
ம்.
அதனால வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்ட சண்டை போடுறாங்க.
ஆமா.
போன தேர்தலில் சண்டை போட்டாங்களா? அதுக்கு முந்தின தேர்தலில் சண்டை போட்டாங்களா?
கிடையாது.
போடல.
கிடையாது, கிடையாது.
அப்ப காரணம் என்னன்னா, அப்போ நீங்க ஒரு பொருட்டா இல்ல, இப்ப நீங்க மட்டும்தான் பொருட்டா இருக்கீங்கன்றதுனால அந்த அச்சம் வரும், அந்த சண்டை வரும், சலசலப்புலாம் வரும். இந்த தேர்தலில் நீங்க வாங்குற வாக்கு இருக்குல்ல, அடுத்து உங்களுக்கு பெரிய மரியாதையை கூட்டி கொடுக்கும்.
ம். <laughs>
இப்பதான் அதான் அண்ணன் சொன்ன மாதிரி, முதல்ல உன்னை இக்னோர் பண்ணுவான், உன்னைய கண்டுக்க மாட்டான்.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து அவதூறு பரப்புவான். அதுக்கடுத்து உன் கூட நேரடியா சண்டைக்கு வருவான்.
ம், ம்.
அப்புறம் உன் கூடயே வந்துருவான்.
அடுத்து வந்துருவாங்க.
அந்த மாதிரி அதுக்கப்புறம் வெற்றி தான்.
விழுந்தே விட்டானாயாங்கிற மாரி.
இந்த சண்டை, அடுத்து வெற்றி.
விழுந்தே விட்டானாயா.
இப்ப இந்த சண்டைக்கு பிறகு வெற்றி தான்.
ஆ.
அப்ப இது வந்து நடக்கதான் செய்யும், அது படிநிலையா வந்து நடக்கதான் செய்யும். இப்ப நம்ம வந்து அவதூறுகளை பார்த்துட்டோம், நம்மளை வந்து பொருட்டா இக்னோர் பண்ணதை பார்த்துட்டோம், இப்ப சண்டையை பார்த்துட்டோம், அடுத்து வெற்றி தான்.
பாத்துட்டோம். பாத்தாச்சு.
அப்ப அதனால வந்து அதை நோக்கி நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். சண்டை போடுறவங்க ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளணும். என்னன்னா, அவர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம போராடுறோம், அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நம்ம பேசுறோம். அந்த கட்சிக்காரர்களுக்கும் சிக்கல் வர்றப்ப நாம் தமிழர் கட்சி தான் பேசுறோம், வேற யாரும் பேச மாட்டாங்க. அது போக நாம் தமிழர் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளையும் குறிப்பா வந்து நட்பு சக்தியாக தான் பார்க்கிறதே தவிர எப்பவுமே பகை சக்தியா பார்த்ததில்லை. அந்த கட்சியில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான தலைவர்களா இருக்கட்டும் பொறுப்பாளர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே தெரியும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்ன ஏதுன்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனா இப்ப வந்து அவங்களுக்கு என்னன்னா, கீழே இருக்கிற கிளை பொறுப்பாளர்கள், கீழே இருக்கிற அடிமட்ட தொண்டர்களுக்கு அவங்களுக்கு பெரிதா வந்து இது இல்லாதனால அந்த உணர்வெழுச்சியில வர்ற சண்டை தான். இப்ப அந்த மாதிரி நடக்கிற சண்டைகளை தான் அதை தவிர்க்க முடியாது.
நீங்க தேர்தல் களத்துல வந்து ஒண்ணு சித்தப்பாவா இருப்பாரு, இங்கிட்ட மாமாவா இருப்பாரு, இங்கிட்ட வந்து மச்சானா இருப்பாரு.
ம்.
அவங்களுக்குள்ளேயே தேர்தல்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு பேச மாட்டாங்க. தேர்தல் சண்டை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குடும்பமே பிரிஞ்சு நிக்கிற அளவுக்கு இருக்கும்.
குடும்ப.
ஆனா தலைவர் பெருமக்கள்கிட்ட அந்த சண்டை இருக்காது. இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா ஸ்டாலின் எடப்பாடியும் மேடையில திட்டிக்கிடுவாங்களே தவிர நேர்ல பார்க்கும்போது ரெண்டு பேரும் கை கொடுத்து பேசிக்கிடுவாங்க.
ம்.
ரெண்டு பேரும் அரசியலுக்காக ஸ்டண்ட் பண்ணிக்கிடுவாங்களே தவிர மற்றபடி வந்து அவர்கள்ட்ட ஒரு இணக்க போக்கு இருக்கதான் செய்யும்.
ம், ம்.
ஆனா கீழே இருக்கிறவங்கள்ட்ட அந்த இணக்க போக்கு இருக்காது. என்னன்னு சொன்னா அவன் உணர்வெழுச்சியில சண்டை போடுறது. அதனால பாட்டாளி மக்கள் விடுதலை சிறுத்தைகளையும் நம்ம நட்பு சக்தியா பார்க்கிறோமே தவிர அதுல இருக்கிறவங்க சில பேர் வந்து நம்மளை பகை முரணா பார்த்தாங்கன்னா அதை நம்ம ஒன்றும் தவிர்க்க முடியாது.
ஆ. ம்.
அது நம்ம வளர்ந்து வரும்போது இதில் இந்த சிக்கல் இடையூறெல்லாம் இருந்தா செய்யும். அந்த இடையூறை அவங்களும் சந்திச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் சந்திச்சிருக்கு, விடுதலை சிறுத்தைகளும் சந்திச்சிருக்கு. புதிதாக எந்த மாற்று கட்சி உருவாகி வந்தாலும் இதையெல்லாம் சந்திக்காம யாரும் வளர முடியாது. நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா மனிதநேய மக்கள் கட்சி, அண்ணன் ஜவஹர்லால் தலைமையில இயங்குற மனிதநேய மக்கள் கட்சி மத்திய சென்னையில தயாநிதி மாறனை எதிர்த்து போட்டியிட்ட போது மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தெருவுல ஓட விட்டு வெட்டினாங்க, அடிச்சு ரத்த காயம் பண்ணி ஓட விட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனா அதே மனிதநேய மக்கள் கட்சி இன்னைக்கு தயாநிதி மாறனுக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு மத்திய சென்னையில. அப்ப அது போல புதிதா ஒரு அரசியல் கட்சி வரும்போது இந்த மாதிரி ஸ்டண்ட் எல்லாம் நடக்கதான் செய்யும்.
ம்.
அந்த இதெல்லாம் தாண்டி வந்துச்சுன்னா அப்ப நீங்க வளர்ந்து வர்றீங்கன்றத அதெல்லாம் காட்டுது.
ம்.
எங்கெங்கெல்லாம் சண்டை சச்சரவு இருக்குதோ அங்கெல்லாம் நீங்க ஓட்டு அதிகமா வாங்க போறீங்கன்னு அர்த்தம்.
காட்டுது.
அப்ப அந்த அச்சத்தின் காரணமா தான் அந்த சண்டை வர்றது. அதனால வந்து அதை நம்ம பெருசுபடுத்த தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அவர்கள் சண்டையிடலைன்னா கூட அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க சண்டையிட வைப்பாங்க.
வப்பாங்க. ஆ.
அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில இருக்காங்கன்னா திமுக காரங்க நேரடியா நம்மளோட சண்டை போடக்கூடாதுன்றக்காக அவங்கள தூண்டி விட்டு சண்டை போட விடுவாங்க.
ம். ம்.
இந்த பக்கம் பாஜக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி இருக்கிறப்ப பாஜக தூண்டி விட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களை நம்மளோட சண்டையிட வைப்பாங்க. அப்படிதான் சண்டை நடக்குமே தவிர நேரடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் நம்மோடு சண்டையிடுவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லைன்னு தான் நான் பாக்குறேன்.
ம். ம்.
அப்படி எந்த முகாந்திரமும் இல்லை. நம்ம அவங்களோட எந்த இடத்துல நம்ம முரண்பட்டிருக்கிறோம், அவங்க கொள்கையில எதுலையா முரண்பட்டிருக்கோமா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கிடையாது. அப்ப அந்த நேரத்துல அவங்க சண்டையிடுறாங்கன்னா அவங்களுக்கு தலைமையேற்று இருக்கிற ஒரு அரசியல் கட்சி இப்படி வழி நடத்தும் போது அப்படி நடந்தா ஆகும். அதுல என்ன மாற்று கருத்து
ம். இந்த தேர்தலான நீங்க பார்த்தது வரைக்கும் சின்னத்தை பறிச்சிருக்காங்க. வேற ஒரு சின்னம் 20 நாள், வெறும் 20 நாள்லயே அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க மக்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சி. இப்படி நெருக்கடியான ஒரு சூழலுக்கு மத்தியில தேர்தலை சந்திச்சிருக்கு. அப்ப எந்த அளவிற்கான வாக்கு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சி பெறும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, வாக்கு சதவீதம் வந்து நம்மளை பாக்குறவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி இருக்கிறோம்னு சொல்றாங்க. ஒருவேளை நம்ம வாக்கு செலுத்தாதவங்க யாரையும் சந்திக்கலையான்னு தெரியல, நிறைய பேரை சந்திக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா நம்மளை சந்திச்சு நம்ம அருகாமையில வந்து கை கொடுக்குறவங்க எல்லாருமே நாங்க உங்களுக்கு தான் வாக்கு செலுத்திருக்கிறோம்னு சொல்றாங்க.
ம்.
அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இவன்லாம் ஓட்டு போட மாட்டான்னு நினைச்சோம்ல, அவன்லாம் வந்து இந்த தடவை நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், சீமான் வந்து உறுதியா நின்று சண்டை போடுறாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால நான் இந்த தடவை சீமானுக்கு தான் போடணும், என் வீட்டுல என் குடும்பத்தாருடைய வாக்குகள்லாம் மைக்கு சின்னத்துக்கு தான் போட சொன்னோம்னு சொல்லி ஒரு தரப்பு சொன்னாங்க.
ம். ம்.
அதே போல வந்து இன்னொரு தரப்பு என்னன்னா, இந்த சின்னத்தை பறிச்சதுல வந்து உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு இழைத்த துரோகமா அவங்க பாக்குறாங்க, ஒரு ஜனநாயக விரோதமா பாக்குறாங்க.
ம்.
அதற்காக நிறைய பேர் நாம் தமிழர் கட்சி இந்த முறை வாக்கு செலுத்திருக்கிறாங்க.
ம்.
சின்னத்தை பறிக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி அப்படி என்ன செஞ்சுச்சு? அவங்க வந்து நேர்மையா தானே அரசியல் செய்யறாங்க. அப்ப இந்த கட்சிக்கு நம்ம ஒரு தடவை ஓட்டு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மனநிலை இன்னைக்கு படித்த இளைஞர்கள்ட்ட தாண்டி, படித்த இளைஞர்களை தாண்டி அடுத்த ஒரு ஜெனரேஷன் அது போயிருக்கு.
ம். மக்கள் மத்தியில.
அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ம்.
போன முறை திமுக கூட்டணிக்கு வாக்களித்த நிறைய பேரு இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுவும் குறிப்பா நான் ஒரு பிரபல நடிகரனுடைய விஜய்
விஜயா?
<laughs> பிரபல நடிகர் விஜய் இன்னொருத்தர் பிரபல நடிகரனுடைய ரசிகர் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள்லாம் அப்படியான வாக்குகள்லாம் நிறைய வந்து.
<laughs> இன்னொருத்தர். ம். ஆமா, கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல்ல வந்து பிரபலங்கள் வந்து அதிகமா நாம் தமிழர் கட்சியை வந்து ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வெளிப்படையா.
ஆமா. அப்ப குறிப்பா வந்து இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம்.
உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் தாண்டி வந்து பணம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு விளையாடும், பணம் எவ்வளவு தூரத்துக்கு செலவு செய்யப்பட்டது, வாக்குக்கு பணம் கொடுக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாம வந்து ரெண்டு கேள்வியை கேட்கிறோம். ஒண்ணு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இந்தி ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும்னு சொல்லி பேசுறாரு. நீங்க 500 ரூபா, 1000 ரூபா, 200 ரூபா ஓட்டு கொடுத்தீங்கன்னா ஜனநாயக துரோகம். இப்ப மக்களை ஜனநாயகத்தோடு நீங்க அரசியல் செய்து அவர்களை வென்றெடுக்க முடியாத நீங்கள் ஜனநாயகம் பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லைன்றதுதான் நம்ம சொல்றோம்.
ம்.
அதே போல அண்ணன் திருமா அவர்கள் வந்து நாங்க இங்க போட்டியிடுற விழுப்புரம் தொகுதியிலையும் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டிருக்குது, சிதம்பரம் தொகுதியிலையும் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டிருக்குது. விழுப்புரம் தொகுதியில வந்து 500 ரூபா வாக்குகளுக்கு கொடுத்துருக்காங்க, அதே போல 300 ரூபா வாக்குகளுக்கு கொடுத்துருக்காங்க, பகுதிகளுக்கு தகுந்தாற் போல.
ம். ம்.
அப்ப நீங்க வந்து ஜனநாயகம் வெல்லட்டும்னு நீங்க மாநாடு நடத்துவதற்கு அண்ணன் திருமா அவர்கள் ஜனநாயகம் வெல்லட்டும் சொல்வதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லைன்னு தான் நான் கேள்வி வைக்க விரும்புறேன். ஏன்னு சொன்னா உங்க கூட்டணி கட்சி பணம் கொடுக்கறதா இருந்தா கூட நான் ஜனநாயக முறைப்படி தேர்தலை சந்திக்க விரும்புறேன், நான் ஜனநாயகம் வெல்லட்டும்னு மாநாடு நடத்தியிருக்கிறேன், அதனால ஜனநாயகத்தை காப்பாற்றுவதாக இருந்தா பணம் கொடுக்காம நான் வாக்கு வாங்கணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை என்னை மக்கள் பணம் கொடுத்தாதான் வாக்கு செலுத்துவேன்னு சொன்னா அந்த வெற்றியும் எனக்கு தேவையில்லை, எனக்கு முக்கியம் ஜனநாயகம் தான் முக்கியம்னு அண்ணன் சொல்லியிருந்தாருன்னா அண்ணனை நான் பெருமை மிக்க தலைவரா பார்த்திருப்பேன். அண்ணன் வந்து அதை சொல்லாம அதை ரசித்திருக்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவருடைய தொகுதியிலும் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த தொகுதியிலும் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கிடைக்கிற வெற்றியை நான் ஜனநாயக வெற்றியா நான் கருதலை. அண்ணன் அப்படி கருதுறாரா என்னன்னு தெரியல.
ம்.
அதனால ஜனநாயகம் வெல்லட்டும் என்று மாநாடு நடத்திய அண்ணன் திருமா அவர்களின் தொகுதிகளிலும் அவருடைய கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிருக்கிற அண்ணன் ரவிக்குமார் அவர்களின் தொகுதியிலும் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்தியிருக்கணும். அப்பதான் அவர் ஜனநாயகத்தை நம்புகிறார்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அண்ணன் ஜனநாயகத்தை நம்பாமல் வார்த்தையில் மட்டும் ஜனநாயகம் வெல்லட்டும்னு சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பிஜேபியை வீழ்த்துவது மட்டும்தான் ஜனநாயகம் என்று அண்ணன் பாடம் படிச்சிருக்கிறாரான்னு தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாவற்றிலும் ஜனநாயகம் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
உண்மையிலேயே ஜனநாயகப்படி இந்த தேர்தலை எதிர்கொண்ட ஒரே அரசியல் கட்சி இந்திய நிலப்பரப்பில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால அந்த தார்மீக உரிமை, இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், ஜனநாயகம் வெல்லட்டும் சொல்ற தகுதி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால ஜனநாயகம் வெல்லட்டும்ன்றதை நம்ம உரக்க சொல்லுவோம்.
ம். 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 இறுதியா ஒரு கேள்விண்ணே. ஒரே வார்த்தையில முடிச்சுருங்க. கடந்த தேர்தல்ல 7%. இந்த தேர்தல்ல எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க?
பல பேர் ஹார்ட் அட்டாக்ல மருத்துவமனைக்கு போக போறாங்க. அதுக்கு மட்டும் மருத்துவமனை படுக்கைகளை கொஞ்சம் தயார் பண்ணிக்கிற வச்சுக்கிறணும்னு நான் சொல்றேன். அது வந்து எவ்வளவு வாக்குன்றதை நம்ம சொல்ல முடியாது தம்பி. பல இடங்கள்ல வந்து நிறைய வாக்குகள் வரும்.
ம்.
நான் அதை வந்து நம்ம இப்ப சொல்ல வேண்டியதில்லை. இப்ப நம்ம சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பீத்துறாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நம்மள 4% இருந்து 7% போகும்போதே நம்மளை வந்து பயங்கரமா டிகிரேட் பண்ணாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
2021 தேர்தலில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
2019 தேர்தலில் நம்ம போட்டியிடுறோம்னு கூட சொல்ல மாட்டேன்னாங்க. உங்களுக்கு அதை கூட அண்ணன் வந்து 2019 தேர்தலில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூல் வெளியீட்டு விழால நான் சிவகங்கையில பேசுனேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமாண்ணா.
<laughs> எங்களை காலம் போடுறது கூட நீ பயப்படுறடான்னு சொல்லி.
ஆமா.
அப்ப அப்படி இருந்த ஒரு அரசியல் கட்சி இன்னைக்கு 7% ஓட்டு வாங்கும்னு சொல்றாங்கன்னா அப்ப எவ்வளவு வாங்கும்னு நீங்களே பாத்துக்கோங்க.
<laughs> ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல நானே லேட்டா தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, அப்படிதான்.
நான் பர்சன்டேஜ் நான் சொல்ல முடியாது.
ஆமா.
சதவீதத்த நான் சொல்ல முடியாது. நீங்க வரும்போது பாத்துக்கங்க.
<laughs>
பொறுத்து பொறுத்தீங்க ஒரு மாசம் பொறுங்க.
வரும்போது பாத்துக்கோங்க. இன்னும் இந்த இத்தனை நாள் பொறுத்துட்டா ஒரு மாசம் பொறு,
<laughs> ஆ.
ஜூன் 4ஆம் தேதி பாத்துக்கிடுவோம்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே. ரொம்ப நேரம் நேரம் ஒதுக்கி நமக்காக பல கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிண்ணே. மகிழ்ச்சிண்ணே. தென்னகத்துக்கு வந்ததுக்கு.